உலக நகரங்களின் பட்டியல் வெளிவந்திருக்கு. அந்த பட்டியலில் இந்தியாவின் நான்கு நகரங்கள் பெருமையுடன் இடம்பெற்றிருக்கு. ஆனா இந்த பட்டியலில் தமிழ்நாட்டை சேர்ந்த எந்த ஒரு நகரமுமே இடம்பெறல. முக்கியமா வந்தாரை வாழ வைக்கும் சென்னை இடம்பெறல. உலக தரவரிசை அப்படிங்கிறது ஒரு அளவுகோல். அந்த அளவுகோல்ல உள்கட்டமைப்பு, கல்வி, பொருளாதாரம், சுற்றுச்சூழல், சுகாதாரம், சிறந்த ஆட்சி, வாழ்வாதாரம், பாதுகாப்பு, நகரம், இது எல்லாமே வந்து பார்த்து சிறந்த ஒரு நகரத்துக்கு தரக்கூடிய ஒரு பட்டியல். ஆனா இதுல பெங்களூர் இருபத்தி ஒன்பதாவது இடத்துல இடம்பெற்றிருக்கு, மும்பை நாற்பதாவது இடத்துல இருக்கு, டெல்லி ஐம்பத்தி நான்காவது இடத்தில், ஹைதராபாத் எண்பத்தி இரண்டாவது இடத்துல இடம்பெற்றிருக்கு. ஆனா சென்னையோ தமிழ்நாட்டை சேர்ந்த எந்த நகரமும் இடம்பெறல. தமிழ்நாடு முழுக்க காணாம போயிருச்சு அப்படின்றது இது மூலியமா தெரிஞ்சிருக்கு. சோ இந்தியாவை டெட்ராய்ட்னு அழைக்கக்கூடிய பெருமையை அடைஞ்சிருக்கு. ஆனா சென்னை டெட்ராய்ட் ஆஃப் இந்தியான்னு அழைக்கப்படுது. காரணம், இங்க தான் Hyundai, Ford, B M W, Renault Nissan, Ashok Leyland இந்த மாதிரியான உலக அளவுல புகழ்பெற்ற வாகன உற்பத்தியாளர்கள் அவங்களோட தொழிற்சாலைகளை அமைச்சிருக்காங்க. இதனால சென்னை இந்தியாவின் மிகப்பெரிய ஆட்டோமொபைல் உற்பத்தின்னு சொல்லப்படுது. இப்படி மோட்டார் சிட்டி ஆஃப் இந்தியான்னு பேர் வாங்கிய சென்னை மழை பெஞ்சா போதும் வெள்ளக்காடா மாறிடும். எங்க பார்த்தாலும் குண்டு குழியுமா இருக்கக்கூடிய சாலைகள், டிராபிக். சோ இப்படி நாட்டோட தலைநகரமான சென்னை பெஸ்ட் வேர்ல்டு சிட்டில இடம்பெறல. இதற்கு முழு முக்கிய காரணம் தமிழ்நாட்டில் சிறந்த ஆட்சி இல்லைன்னு மக்கள்லாம் குழம்புறாங்க. சென்னையில மெட்ரோ ரயில் திட்டம் ஆரம்பிச்சாங்க. அதாவது டிராபிக்கை குறைக்கணும்னு சொல்லி ஆரம்பிச்ச திட்டம். அது மட்டும் இல்ல, உலக அளவுல பெஸ்ட் சிட்டின்ற பட்டியல இடம் பிடிக்கணும் அப்படின்ற ஒரு ஆசையில, ஆனா டிபிஆர் டீடைல்டு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட், அதாவது சரியான பிளானிங் இல்லாம ஆரம்பிச்சாங்க. ஆரம்பத்துல மெட்ரோ ஸ்டார்ட் பண்ண ஒரு பெரிய ப்ராப்பரான பிளேஸ் கிடையாது, இதோட எக்ஸாக்ட் அமௌண்ட் கால்குலேஷன் கிடையாது, முக்கியமா ரூட் ஃபிக்ஸ் பண்றதுல ஒரு குழப்பம். இப்படி திருத்தங்கள்லாம் வந்து அடிக்கடி வந்து மாறி மாறி திருத்தங்கள் பண்ணதால இந்த திட்டத்தை ஸ்டார்ட் பண்ணவே ரொம்ப தாமதமா ஆயிடுச்சு அப்படின்ற வெளிவந்திருக்கு. அடுத்தது இரண்டாவது கட்ட மெட்ரோ ரயிலின் திட்டமும் அறிவிச்சாங்க. அப்பவுமே வந்து டிபிஆர் ரிப்போர்ட் வந்து ரொம்ப லேட்டா வந்துருச்சுன்னு சொல்லி இதுலயும் வந்து இந்த முறையும் ப்ராஜெக்ட் ஆரம்பிக்க லேட் ஆயிடுச்சு. மக்களும் வந்து நம்பிக்கையோட இருந்தாங்க, இனி வந்து டிராபிக்லாம் இருக்காது, ஆனா எங்களோட எதிர்பார்ப்பை நிறைவேற்றல அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆட்சி அதிகாரிகள் சரியா வேலை செய்யற இது இல்லை அப்படின்னு குற்றம் சாட்டிட்டு வராங்க. அடுத்து சுற்றுச்சூழல் பாதுகாப்பு. எங்க போனாலும் பொல்யூஷன். மெட்ரோ சிட்டி ஆஃப் இந்தியான்னு சொல்லக்கூடிய சென்னை இன்னைக்கு பொல்யூஷன் சிட்டியா மாறிட்டு இருக்கு. உதாரணத்துக்கு கூட பள்ளிக்கரணையை சொல்லலாம். ஏசியாவோட முக்கிய ஈரநில பகுதியா இருந்துச்சு. ஆனா இப்போ பார்க்கிற இடம் எல்லாமே வந்து குப்பை, தொழிற்சாலைகள் கழிவு, இப்படி இப்படி அந்த ஏரியாவையே வந்து அசுத்தமா மாறி வச்சிருக்கு. அடுத்து வந்து ஏரிகள். ஏரி நிலங்கள்ல வீடு கட்டி மழை பெஞ்சா போதும் அந்த ஏரியை வந்து தண்ணியும் ஃபுல்லா வந்து வீடெல்லாம் தண்ணியும் ஆகி வெள்ளம் வந்துடுது. அடுத்து வந்து காற்று மாசு. வீட்டுக்கு வீடு வந்து ஒரு வாகனம், நாலு பேர் இருந்தாலும் நாலு பேருக்கும் ஒரு வாகனம், அஞ்சு பேர் இருந்தால் அஞ்சு பேருக்கு ஒரு வாகனம். ஸோ இப்படி வாகனங்கள் அதிகரிக்க அதிகரிக்க பொல்யூஷன் வந்து அதிகரிச்சுக்கிட்டே தான் இருக்கு. இதனால பொல்யூஷன் அதிகரிக்கிறதால இதனால மக்களும் வந்து ஆஸ்துமா, கேன்சர்னு நாளுக்கு நாள் நோயில சிரமப்பட்டுட்டு இருக்காங்க. தவெக தலைவர் விஜய் அவர்கள் சொல்லியிருக்காரு,
எல்லாருக்கும் நிரந்தரமான வீடு இருக்கணும். ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒரு மோட்டார் சைக்கிள் வாகனம் உறுதியா இருக்கணும். காரும் தான் லட்சியம்.
ஆல்ரெடி தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருக்கும் திமுக அரசுக்கு தான் மக்கள் மேலையும் உயிர் மேலையும் அக்கறை இல்லாம இருக்காங்கன்னு பார்த்தா புதுசா ஆட்சிக்கு வரக்கூடிய நடிகர் விஜய் அவர்களுமே இப்படி பேசியிருக்காருன்னு மக்கள்லாம் கொந்தளிச்சுக்கிட்டு இருக்காங்க. அடுத்து ஸ்மார்ட் சிட்டி திட்டங்கள். இந்த திட்டம் வந்து பேருக்கு வேணா நல்லா இருக்கு, ஆனா இதனால எந்த ஒரு செயலுமே முன்வைக்கல அப்படின்னு சொல்லி குற்றம் வைக்கிறாங்க. என்ன அப்படின்னா, ரோட்ல போகவே வந்து பயமா இருக்கு, அதாவது சின்ன இடத்துல கூட ஒரு குண்டு குழியுமா இருந்தா அதுல போக பயமா இருக்கு. இப்போ ஒரு பருவமழை வேற ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இந்த மாதிரியான நேரத்துல உயிரை கையில புடிச்சிட்டு போக வேண்டிய நிலைக்கு ஸ்மார்ட் சிட்டி திட்டம் வந்து இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆனா ஒண்ணுங்க, திமுக ஆட்சியில ஒரு ஒரு திட்டத்துக்குமே பேர் பாத்தீங்கன்னா பயங்கரமா வைக்கிறாங்க, ஆனா எந்த ஒரு பயனும் இல்லை அப்படின்ற சொல்ற அளவுக்கு வச்சிடுறாங்க. சரி, அடுத்து வந்து சரி அடுத்து வந்து சென்னையை பார்த்தாச்சு. அடுத்து நம்ம கோயம்புத்தூர் கொஞ்சம் எட்டி பார்த்துட்டு வரலாம். ஸோ கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும் கோயம்புத்தூர்னு சொன்னாலே துணி, பம்பு, இன்ஜினியரிங் மையமாக தான் ஞாபகம் வரும். அப்படிப்பட்ட கோயம்புத்தூர் கூட உலக பட்டியல இடம்பெறலன்றது தான் வந்து ஒரு பேசும் பொருளா இருக்கு. புதிய உள்கட்டமைப்பு திட்டங்கள் எதுவும் இல்லை. கடந்த நான்கு ஆண்டுகள்ல பெரிய தொழில் வழித்தடம், உள்கட்டமைப்பு திட்டம் இந்த மாதிரி எந்த ஒரு முன்னேற்றமே இல்லைன்னு சொல்லி ரிஜெக்ட் ஆயிருக்கு. குப்பை மேலாண்மை, போக்குவரத்து திட்டமின்மை, இப்படி நகராட்சி சீர்கேடு வெளிப்படையா தெரியுது, சுத்தம் இல்ல. சோ ஸ்மார்ட் சிட்டின்னு சொல்ல எலிஜிபிள் கிடையாதுன்னு தோல்வி அடைஞ்சிருச்சு. கோயம்புத்தூர் முடிஞ்சிருச்சு. அடுத்து மதுரை. மதுரைன்னு சொன்னாலே மீனாட்சி அம்மன் கோவில் தான் ஞாபகம் வரும். ஃபுட்டியா இருக்கவங்க கூட பன் பரோட்டா ஞாபகம் வரும். அப்படிப்பட்ட மதுரையை கூட ரிஜெக்ட் ஆயிருக்கு. ஏன் அப்படின்னா அந்த பாரம்பரியமான ஒரு இடம் உலக அளவுல எந்த ஒரு விளம்பரமே செய்யல, நீங்க விளம்பரத்துக்கான முயற்சி பண்ணல, ஒரு சுற்றுலா திறமை அப்படின்ற ஒரு இடத்தை வெளிப்படுத்தல அப்படின்றதுக்கு சொல்லியிருக்காங்க. உண்மைதானே, நம்ம சென்னையை மட்டும்தான் நம்ம முதல்வர் அவர்கள் வந்து விளம்பரம் விளம்பரமா கொடுக்கிறாரு, திட்டங்கள் அறிவிக்கிறாரோ இல்லையோ விளம்பரங்களை உடனே வந்து வெளியிட்டுறாரு இல்லையா, அது மாதிரி சொல்லிட்டு நிறைய மக்கள்லாம் வந்து கொந்தளிக்கிறாங்க மதுரை மக்கள். ரோடு, ஏர்போர்ட், டிரான்ஸ்போர்ட் இந்த திட்டங்கள் கூட அங்க சரியா இல்ல. பெண்கள் பாதுகாப்பு குறைபாடு, சாதி அரசியல் மோதல்கள் வந்து அதிகமா இருக்கு, சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, குப்பை மேலாண்மை மோசமா இருக்கு, ஊழல், அரசியல் தலையீடு காரணமா நகர வளர்ச்சிலாம் நின்று போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்புறம் புதுமை இல்லை, உலக மாநாடுகள்ல பங்கேற்றது இல்ல, வேலை வாய்ப்பு அங்க ரொம்பவே குறைவா இருக்கு. இப்படி மதுரையே வளர்ச்சி இல்லாம முடங்கி இருக்கு அப்படின்ற சொல்ற அளவுக்கு மதுரை இருக்குன்னு சொல்றாங்க. சோ மக்களே, சின்ன மழை பெஞ்சாலே போதும் சென்னையே வெள்ளக்காடா மாறிடும். இதுக்கு நம்ம இயற்கையை குறை சொல்ல முடியாது.
முழு முக்கியமான காரணம் தமிழகத்தை ஆண்டு கொண்டு இருக்கும் ஆட்சி. சரியான திட்டம் இல்லாம, மக்கள் மீது அக்கறை இல்லாம இருக்கக்கூடிய, அலட்சியமா இருக்கக்கூடிய முதல்வர் அவர்கள் இதுக்கு என்ன பதில் சொல்ல போறாருன்னு தெரியல. மேடைக்கு மேடை எங்களோட ஆட்சி தான் சிறந்த ஆட்சின்னு பேசுறதை தவற மாட்டேங்கிறாங்க. சமூக நீதி, சமத்துவம், பெண்ணுரிமைன்னு பேசிக்கிட்டு பெண்களை மதிக்காத திமுக அரசையும் திராவிடன் வளர்ச்சின்னு சொல்லக்கூடிய திமுக அரசை மக்கள் வறுத்தெடுத்துட்டு ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்க அன்றாட வாழ்க்கையில நிம்மதி, சந்தோஷம் இருந்தா போதும்னு நினைக்கிறோம். ஆனா திராவிடன் டூ பாயிண்ட் ஓ தேவையில்லைன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு வந்துட்டாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கான சரவடி ஆரம்பிச்சிருச்சு. காத்து இருந்து பார்ப்போம் அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு. நன்றி, வணக்கம்.